அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். நான் வந்து இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன் அப்படின்னா, தம்ப்நெயில் பார்த்துட்டே வந்திருப்பீங்க. குளுக்கோஸ் டெஸ்ட்டுக்காக நான் போயிருந்தேன். ஸோ அதை பற்றியான வீடியோ தான் நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இப்படியே நம்ம வீட்டில் உட்காந்து உட்காந்து உட்காந்துட்டு ரொம்ப டயர்டாக ஆகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம ரொம்ப சோம்பேறித்தனமாக கொண்டு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீடியோ ஷூட் பண்ணலான்னு ஷூட் பண்ணேன். ஏன் நேரமோ என்னமோ தெரியல, அந்த வீடியோ ஷூட் பண்ணும்போது அந்த ட்ரைபேடு உடஞ்சி போயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை ஃபுல்லாகவே நான் கையில் தான் நான் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தான் வந்துட்டு குளுக்கோஸ் டெஸ்ட்டுக்காக நான் கிளம்பியிருந்தேன். காலையில் 7:30 தான் லேப் ஓப்பன் பண்ணுவாங்க. அதுலேருந்து நான் காலைல நம்ம சீக்கிரமாக எழுந்திரிச்சி ரெடியாகிட்டு குளுக்கோஸ் டெஸ்ட்டுக்காக கிளம்பியிருந்தேன். ஃபாஸ்டிங்கில் தான் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. எப்போ நான் pregnant ஆனனோ அப்போலேருந்து ஃபாஸ்டிங்கிற ஒரு விஷயம் என்னால் இருக்கவே முடியல. அதாவது சீக்கிரமாக சாப்பிட்றணும் அப்படிங்கிறது தான் இருக்குது. இல்லைன்னா வயிற்று பரட்டல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து சாப்பிட்லன்னா இன்னும் அதிகமாக வாமிட் வந்து வந்துடும் எனக்கு. ஸோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து நான் என்ன பண்ணிட்டேன், குளுக்கோஸ் டெஸ்ட்டுன்னு சொல்லவும் எப்படி பண்ணிட்டாங்கன்னா 3 தடவை எனக்கு வந்துட்டு glucose test பண்ணாங்க. அதாவது எப்படின்னா ப்ளட் டெஸ்ட் 3 தடவை, அதே மாதிரி யூரின் டெஸ்ட்டும் 3 தடவை எடுத்தாங்க. அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா 1 hours 1 hours once வந்து அது மாதிரி பண்ணாங்க. எனக்கு வந்து என்ன ஆச்சு, இப்போ நான் எடுக்கிறேன் பார்த்தீங்களா, இது வந்து ஃபஸ்ட் டைம். நார்மலாக ஒரு sugartest இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. பார்த்துட்டு அதில் வந்து சுகர்னால் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ப்ளட் டெஸ்ட் ஒன்று வந்து எடுத்தாங்க. ப்ளட் டெஸ்ட் எடுத்து முடிச்சுட்டு அதோடய வந்து யூரின் டெஸ்ட்டும் அப்படியே வந்து கொடுத்துட்டு போக சொன்னாங்க. அங்கேயே வெயிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஒரு 2 மணி நேரம் அப்படி இருந்தால் கூட வெளியில் எங்கேயாச்சும் சுற்றிட்டு வந்திருக்கலாம், நம்மளுக்கு பசி தெரியாமல் இருந்திருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தடவை glucose test எடுக்கிறாங்க இன்னொரு கைக்கு. அப்போனா என்னை பார்க்கும்போது ரொம்ப டயர்டாகிட்டேன். ஏன்னா எனக்கு பசி ரொம்ப பயங்கரமாக வந்துருச்சு எனக்கு. சரின்னு சொல்லிட்டு நம்ம அப்போ வந்து ரெண்டாவது டெஸ்ட்டும் நான் வந்து கொடுக்க ஆரம்பித்தேன். கொடுக்க ஆரம்பிச்சுட்டு எப்போ நம்ம வந்து என்னை கேட்டிங்கன்னா ஊசின்னாலே எனக்கு பயம். எப்படா இந்த மாதிரி வந்துட்டு pregnant ஆனனோ அப்போலேருந்து டெஸ்ட்டு டெஸ்ட்டுன்னு அதிகமாக போக போக இந்தாங்க டெஸ்ட்டு தானேன்னு சொல்லி நானே அசால்ட்டாக கை கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த மாதிரி சரி விட்டா போதும்டா ஏதாவது சாப்பிட்ணுன்ட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறமா ஒரு நட்ஸாச்சும் சாப்பிட்லாமான்னு நான் கேட்டேன். நட்ஸு எடுத்துட்டும் போயிருந்தேன்.
அப்போ வந்து நட்ஸும் வந்துட்டு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா குளுக்கோஸ் வந்து கொடுத்துருந்தாங்க சொன்னேன் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு குடிக்கும் போது ஓகே, நல்லா ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டு தான், நல்லா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் இந்த பாட்டில் ஃபுல்லாக குடிக்கும் போது எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, எனக்கு வந்து 75 ml நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப திகட்டி போச்சு. ஒரு இனிப்பே அறவே எடுக்கக்கூடாதுடா, எனக்கு ஸ்வீட் பர்சன் வேறு நான் கிடையாதா, சுத்தமாக ஒரே ஐடியா பாட்டிலில் குடிக்கும் போது எனக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, இதுக்கு மேலே நம்மளால் குடிக்கவே முடியாதுடா, ஸ்வீட் எடுத்துக்கவே முடியாதுங்கிற அளவுக்கு ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. அதுலேயும் எழுதியும் இருந்தாங்க. அதே மாதிரி எனக்கு வந்து பசி அதிகமாக வந்துச்சு, தலைவலி மாதிரி மயக்கம் வர மாதிரி அதிகமாக இருந்துச்சு சுகர் அதிகமாக எடுக்கும் போது. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து எல்லா டெஸ்ட்டையும் கொடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வரவும் டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு எங்களுடைய அப்பார்ட்மெண்ட் பக்கத்துலேயே வந்து ரெஸ்டாரண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அரேபியன் ரெஸ்டாரண்ட்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு பூரி தோசையும் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்தோம். அதுக்கப்புறமா எனக்கு என்னென்னா அந்த குளுக்கோஸ் டெஸ்ட்டில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு சுகர் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்ப்பாங்க, அப்புறம் பிளட் கவுண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்பாங்க, ரெண்டாவது யூரின்லேயுமே நம்மளுக்கு யூரினில் சுகர் இருக்கான்னு சொல்லிட்டு யூரின் டெஸ்ட்டும் எடுப்பாங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா thyroid test, இது மூணும் தான் இருக்கான்னு பார்ப்பாங்க. ஓகேவா? ஸோ இது பார்த்துட்டு நம்ம டெஸ்ட்டு கொடுத்துட்டு அப்புறமா ரிப்போர்ட் வந்து அவங்களே வாட்ஸ்அப் பண்ணிடுறேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகும்போது டேரெக்டாகவும் நம்ம வந்து வாங்கிக்கலாம், ரிப்போர்ட் என்ன அப்படிங்கிறதையும் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வீடியோலாம் பார்த்தீங்கன்னா க்ரோத் ஸ்கேன் பற்றி நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோ நம்மளோட இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நான் டே பை என்ன ஃபுட் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.